வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு என்ன அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா, ஆசையை குறைச்சிக்குங்க, மனசை கட்டுப்படுத்துங்க, காமத்தை கட்டுப்படுத்துங்க, சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் மனிதனுக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி செய்ய தவறிட்டோம்னா நமக்கு வந்து அதுக்கான விரும்பத்தகாத விளைவுகள் வரும். ஸோ இதை வந்து ஒரு நபருங்க இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு வந்தார். அவர் வந்து இதை அனுபவபூர்வமாக உணர்ந்தார். அவர் மனசை கட்டுப்படுத்த தவறிட்டார், அதுக்கான விலையை கொடுத்தார். அவர் அவர் பேர் வந்து மோகன்தாஸ் அப்படின்னு பேர், திருப்பதி மோகன்தாஸ் அப்படின்னு பேர். ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஆகுது அவருக்கு. அவர் வந்து ஓட்டுநராக பணிபுரிகிறார், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் ஓட்டுநராக இருக்கார் சிங்கப்பூரில். அவர் வந்து கடந்த இந்த இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் I think twenty நைன்த்துன்னு நினைக்கிறேன், ஒரு காண்டோமினியம் போயிருக்கார். நைட்டு பத்தரை மணிக்கு போயிருக்கார். ப்ராப்ளி அங்கே தான் ஏதோ டெலிவரி ஏதோ சம்திங் இருக்கலாம், அங்கே போயிருக்காரு. அப்போ வந்து ஒரு அந்த வீட்டில் ஒரு ரூம் ஒரு ரூமில் வந்து பார்த்துருக்காரு, ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. அதாவது அவங்க வந்து எந்த விதமான துணியும் போட்டுக்கல, நிர்வாணமாக நின்றுட்டுருக்காங்க. அமெரிக்கன் உமன் அவங்க, தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் என்னமோ சம்திங். அவங்க வந்து உடம்பு பூரா எந்த துணியும் போட்டுக்காமல் அப்படியே படுத்துட்ருக்காங்க. இது வந்து அமெரிக்கன்ஸ் கிட்ட இது ஒரு குணங்க. அதாவது அவங்க வீட்டில் இருக்கிறச்சே ஃபுல்லாக நியூடாக இருப்பாங்க. அதாவது எந்த விதமான துணியும் போட்டுக்காமல் அப்படியே அம்மனமாக இருப்பாங்க. அது அவங்களுடைய கலாச்சாரம் மாதிரி. இது வந்து இந்த ஏஷியன்ஸுக்கு வந்து இது ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்கும். இந்த மாதிரி அவங்க வந்து இதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ இந்த பெண்மணி அந்த மாதிரி இருந்திருக்காங்க. இது வந்து அவர் பார்த்துட்டாரு. திரு திருப்பதி இருக்கார் இல்லையா, அந்த மோகன்தாஸுங்கிறவர், அவர் வந்து இதை ஜன்னல் வழியாக பார்த்துட்டார் அந்த காண்டோமினியமில். பார்த்த உடனே அப்படியே அவருக்கு உறைஞ்சி போயிட்டார், ஷாக் மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. இது வந்து அந்த பெண்மணி ரொம்ப அழகாக இருப்பாங்களாம், முப்பத்தஞ்சு வயசானா கூட ரொம்ப அழகாக இருப்பாங்களாம். அந்த அழகை பார்த்து மயங்கிட்டார் இவர். அப்படியே கொஞ்ச நேரம் நின்று பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நேரம் கழித்து போயிட்டார் அவர். போயிட்டு அடுத்த நாள் வந்திருக்காரு. I think thirtieth ஏப்ரல்னு நினைக்கிறேன். இந்த தடவை வந்து பதினொன்றரை மணிக்கு வந்திருக்கார் நைட்டு. நைட்டு பதினொன்றரை மணிக்கு வந்துட்டு திருப்பியும் அந்த ஜன்னல் வழியாக பார்த்துருக்காரு. அந்த அம்மா வந்து நியூடில் தான் இருந்திருக்காங்க, படுத்துட்டு இருந்திருக்காங்க அவங்க. ஸோ ஒரு கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, அந்த சன்ஷேட் இருக்கும் இல்லையா, அது வழியாக ஏறி ரூமுக்குள்ளேயே போயிட்டார். மேபி அந்த பெண்மணி வந்து தனியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹோல் ஃப்ளாட் அவங்க தனி ஒரு ஆளை எடுத்திருக்காங்க போல இருக்கு. அங்கே அம்மனமாக தூங்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து அந்த ரூமுக்குள்ளே போயிட்டார். போயிட்டு அப்படியே குனிஞ்சு அப்படியே ஒரு மாதிரி தவுந்து தவுந்து போய், இவருக்கு ஆசையை அடக்க முடியல, அதனால் தவுந்து தவுந்து போய் அவங்களுடைய விரல்களை வந்து கால் விரல்களை தொட்டிருக்காரு.
தொட்ட உடனே என்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து முழிப்பு வந்துருச்சு. முழிப்பு வந்து அப்படியே இவங்களை பார்த்துட்டு இந்த ஆளை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அப்படியே காலை உதறிட்டு எந்திரிச்சு உட்காந்து ஒரு மாதிரி யார் என்ன ஏது அப்படின்னு ஒரு மாதிரி சத்தம் போ போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே இவர் என்ன பண்ணுறாரு, கிடுகிடுன்னு ஜன்னல் வழியாக குதித்து தப்பிச்சு ஓட்டார். மூடிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, I think நாலாம் தேதின்னு நினைக்கிறேன், மே மாதம் நாலாம் தேதி என்னமோ போயிருக்கார். மூணாம் தேதி போயிருக்கார். மூணாம் தேதி இந்த தடவை என்ன பண்ணியிருக்காருன்னா நடுராத்திரி ஒன்றரை மணிக்கு போயிருக்கார். மிட் நைட் ஒன் தேர்ட்டிக்கு போயிருக்கார். அங்கே போன உடனே அதே மாதிரி அந்த பெண்மணி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மிட் நைட் ஆயிடுச்சு இல்லை, துணி எதுவும் போட்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு அம்மனமாக தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட அந்த அந்த பெண்மணியை வந்து இவர் பார்த்துனே இருந்திருக்காரு. ஒரு த்ரீ ஹவர்ஸுக்கு மேலே பார்த்துனே நின்று இருக்காராம் அங்கே. அந்த ஜன்னல் வழியாக அந்த பெண்மணியை பார்த்து இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, உடம்பெல்லாம் சூடு ஏறிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிட்டார் இவர். அந்த த்ரீ ஹவர்ஸாக அங்கே பார்த்துருக்காரு. அந்த டயத்தில் ஏதோ ஒரு வந்து ஆசை மேலிட்டால ஏதோ தகாத செயல்கள்லாம் பண்ணிட்டாராம், அசிங்கமான செயல்கள்லாம் அந்த மாதிரி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா திடீர்னு அவங்களுக்கு முழிப்பு வந்திருக்கு. அவங்க வந்து அந்த ஜன்னல் வழியாக அந்த ஸ்க்ரீனுக்கு வெளியில் இவருடைய உருவம் தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டாங்க அவங்க. பார்த்துட்டு பெருசாக கத்தி அந்த செக்யூரிட்டியை கூப்பிட்டாங்க. அந்த காண்டோ செக்யூரிட்டி இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டாங்க. ஸோ அவங்க வந்திருக்காங்க. அதுக்குள்ளே இவர் திருப்பியும் ஓட்டார், எப்படியோ ஓடி போயிட்டார். ஆனால் அங்கே ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருந்தனால ஒன்றரை மணிக்கு போயிருக்காரு. த்ரீ ஹவர்ஸ்னால் ஒரு நாலரை மணி, ஆனால் அநேகமாக பொழுது விடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டயத்தில் வந்து அவர் ஓடி போயிட்டார். உடனே அவங்க வந்து இமீடியட்டாக போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வந்துருச்சு. வந்துட்டு அதாவது அடுத்த நாள் மாதிரி தான் அது கணக்கு, நாலாம் தேதி மாதிரி கணக்கு. போலீஸ் வந்து வெகு விரைவாக பிடிச்சிட்டாங்க. சிங்கப்பூரில் மாத்திரம் குற்றச்செயல் புரிஞ்சுட்டு நீங்கள் எங்கே தான் தப்பிச்சு ஓடவே முடியாது. எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா, அதுவும் காண்டோமினியமில் கண்டிப்பாக இருக்கும் சிசிடிவி கேமரா. அதனால நிறைய ஆங்கிளில் இருக்கும். அதனால் இப்போ ட்ரேஸ் பண்ணி ஆளை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டு இப்போ தான் ஒரு எயித்து அக்டோபரோ என்னமோ அவருக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அதில் வந்து தேர்ட்டீன் மந்த்ஸ் ஜெயில் கொடுத்துருக்காங்க. Thirteen months jail. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து குற்றத்தெல்லாம் ஒத்துன்ட்டார். நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஆசை மேலிட்டால என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துன்ட்டாரு. அவர் ஃபுல்லாக ஒத்துழைச்சிருக்காரு. காவல்துறை இன்வெஸ்டிகேஷனோடையும் கோர்ட்டு இன்வெஸ்டிகேஷனோடையும் ஒத்துழைச்சிருக்காரு ஃபுல்லாக. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து தேர்ட்டீன் மந்த்ஸ் ஜெயில் கொடுத்துருக்காங்க ஜட்ஜ்மெண்ட்டில். ஸோ இப்போ வந்து அவருக்கு அநேகமாக சிங்கப்பூர் வாசம் முடிஞ்சிட்டுன்னு தான் வச்சுக்கணும். ஏன்னா பதிமூணு மாதம் கொடுத்துருக்காங்க. அவர் ஜெயிலில் தங்கிட்டு அப்புறம் வந்து வண்டி ஏற்றிடுவாங்க. மேபி அவர் குட் பிஹேவியர் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மாதம் கம்மி பண்ணிப்பாங்க. அதுக்கு முன்னாலே ரிலீஸ் பண்ணி நேராக சாங்கி ப்ரிசன்லேருந்து சாங்கி ஏர்போர்ட்டுக்கு அவங்களே வண்டி வச்சு கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் வண்டியில் ஏற்றி விட்டுருவாங்க. ஸோ இவருடைய சிங்கப்பூர் வாசம் முடிஞ்ச இனிமேல் அவர் திருப்பி வர முடியாது. ஏன்னா கன்விக்டட் பர்சன் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து பேன் பண்ணிடுவாங்க. சிங்கப்பூருக்குள்ளே திரும்பி வர்றது வந்து பேன் பண்ணிடுவாங்க. அதனால் இவருக்கு வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஆசையினால் அவர் கட்டுப்படுத்த முடியல மனசை. அதனால் அவருடைய ஃப்யூச்சரே போச்சு. அஃப்கோர்ஸ் நாற்பது வயசு ஆயிடுச்சு அவருக்கு. இருந்தாலும் இன்னொரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் கூட ஒர்க் பண்ணலாம் சிங்கப்பூரில். அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இவருக்கு வந்து நாற்பது நாற்பத்தோரு வயசு ஆகுதான். அதாவது is not too young and not too old. அதனால் அவருக்கு வந்து அந்த ஆசைகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் மனைவியை கூட்டு வர முடியாது ஒர்க் பெர்மிட்டில் வர்றவங்க. அதனால் அவர் வந்து பிரிஞ்சு இருந்ததுனால அவருக்கு வந்து அந்த உடல் தேவைகள் வந்து தொடர்ந்து அவரை வந்து தொல்லை பண் பண்ணிகிட்டே வந்திருக்கு போல இருக்குது. அதுக்கு ஒரு வடிகால் தேடுறதுக்கு அவர் முயற்சித்திருக்காரு. அதாவது சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் லைட் ஏரியாஸ்னு இருக்குங்க. அதாவது இந்த கேலாங்க அந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் வந்து legally they are allowed to do the business. So இந்த மாதிரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பொதுவாக அங்கே தான் போவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு வடிகால் வேணும் இல்லையா? மனைவியை விட்டு சில பேர் திருமணமே ஆயிருக்காது, சில பேர் திருமணம் ஆயிருக்கும், இருந்தாலும் மனைவி கூப்பிட்டு வர முடியாது. அவருக்கு வந்து இந்த சில உடல் ரீதியான தேவைகள் இருக்கலாம். ஸோ அதை வந்து தீர்த்துக்கிறதுக்கு அந்த கேலாங் ஏரியாவில் வந்து கவர்மெண்ட்டே வந்து ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கு. ஸோ ஏன்னா அது ஏன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியும் ஏன் அவங்க லைசன்ஸ் கொடுத்து பண்ண வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலன்னு வச்சுங்களேன், வடிகால் தேடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா அவங்க ரோட்டில் போகிற பொம்பளைய கையை பிடிச்சி இழுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துடும். அந்த ஃபேமிலி கேர்ள்ஸுக்கே கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை வந்து கண்டும் காணாமலும் விட்டுறாங்க. அன்லெஸ் ஏதாவது அடிதடி அந்த மாதிரி ஒரு பெரிய ரயட் மாதிரி ஆச்சுன்னா தான் இது பண்ணுவாங்களே தவிர மற்றபடி they can as well go to Geylang and go with the girls, அந்த மாதிரி தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வழக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைனில் வந்து போஸ்டிங் பண்ணுவாங்க மக்கள்லாம். அதாவது நெட்டிசன்ஸ்னு சொல்லுவாங்க, நெட்டில் இருக்கிற சிட்டிசன்ஸு. ஸோ நெட்டிசன்ஸ்னு பேர் அவங்களுக்கு. அவங்க வந்து நெட்டில் தன்னுடைய வியூஸை வந்து சொல்லுவாங்க. இதில் முக்கால்வாசி பேர் சொன்ன வியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, காண்டோவில் ஏன் செக்யூரிட்டி இல்லாமல் இருக்குது, தூங்கிட்டு இருந்தாங்களா செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸு?
செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் அவங்களே இருந்தால் என்ன ஏது, யாரா அது ஜன்னல் வழியாக ஒரு வீட்டையே பார்த்துட்ருக்கான் அப்படின்னு அவங்களுக்கு தோணாதா அப்படிங்கிற ரீதியில் நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஃபாரின் டேலண்ட், அது ஒரு இஷ்யூ உண்டு சிங்கப்பூர். வெளிநாட்டவர்கள் சிங்கப்பூரில் வந்து ஒர்க் பண்ணால் அவங்கள வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லுது, ஃபாரின் டேலண்ட் எஃப்டி அப்படிங்கும். ஆனால் உள்ளூர்காரங்க வந்து ஃபாரின் ட்ராஷ் அப்படிம்பாங்க. ஸோ ஒருத்தர் போட்டிருக்காரு, இது ரெண்டுமே ஃபாரின் டேலண்ட்டு. ஏன்னா அந்த பெண்மணியும் அமெரிக்காலேருந்து வந்தவங்க, இவரும் வந்து இந்தியாவிலேருந்து வந்தவர், கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கார். அதனால் ரெண்டு பேருமே ஃபாரின் டேலண்ட் அப்படின்னு. அப்புறம் இன் சில பேருடைய கருத்துக்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஏன் இந்த மாதிரி தண்டனை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது? யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ஒரு பெண்கள்கிட்ட ஏதாவது வம்பு பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும் பனிஷ்மெண்ட் சிங்கப்பூரில். இவருக்கு ஏன் அவ்வளோ லைட்டாக பதிமூணு மாதம் மாத்திரம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ரீதியில் கேட்டிருக்காங்க. சில பேர் வந்து ஏன் பிரம்படி கொடுக்கல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது கொஞ்சம் நல்ல கேள்வி தான் அது. ஏன்னா நார்மலாக லேடிஸ்கிட்ட வம்பு பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜெயில் தண்டனையும் உண்டு, பிரம்படியும் கொடுப்பாங்க. பட் இவருக்கு பிரம்படி கொடுக்கல. ப்ராப்ளி அவர் வந்து ப்ளீட் கில்ட்டி பண்ணிட்டார். அப்புறம் வந்து கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு, காவல்துறையோட கோர்ட்டு வக்கீல்களோடலாம் கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு. அதனால வந்து அவருக்கு பிரம்படி கொடுக்கலையோ நம்மளுடைய ஒரு கெஸ் ஒர்க்கு தான் அது. எப்படியா இருந்தாலும் அவருக்கு வந்து இனி சிங்கப்பூர் வாய்ப்பு க்ளோஸ், அவ்வளோதான் சொல்லணும் நம்ம. நிறைய பேரும் அந்த கமெண்ட்ஸ் போட்டவங்க அதுதான் சொல்லியிருக்காங்க, அவரை வந்து ஜெயில் தண்டனை முடிஞ்ச உடனே டிபோர்ட் பண்ணிவிடுங்க, பேன் பண்ணிவிடுங்க, திருப்பியும் சிங்கப்பூருக்குள்ளே நுழைய முடியாதபடி பேன் பண்ணிவிடுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதான் நடக்க போகிறது, கண்டிப்பாக அதுதான் நடக்க போகிறது. ஏன்னா கன்விக்டட் கிரிமினல் அப்படின்னா ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா, ஃபாரினராக இருந்தால் ஜெயில் தண்டனை முடிஞ்ச உடனே நேராக ஏற்றிடுவாங்க, வண்டி ஏற்றிடுவாங்க. ஸோ பேன் பண்ணிவிடுவாங்க, திருப்பி நுழைய முடியாது. அதனால இவருக்கு வந்து எல்லாருமே போச்சு அது. அதனால தான் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். வெளிநாட்டவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆசைகளுக்கு வந்து அவங்க தன்னை இழந்துடக்கூடாது. இழந்தாங்கன்னா அவங்க வந்து இன்னும் பெரிய விஷயங்கள் நிறைய இழந்துருவாங்க. அது மாத்திரம்தான் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.